தவறான விஷயங்களை முன்னெடுக்காமல் இருப்பது பெரிய புண்ணியம் என்று கூட சொல்லுவேன். லஞ்சம், ஊழல் இதை மாதிரி விஷயத்தில் எந்த காரணம் கொண்டும் தவறு எடுக்காதீங்க. அடுத்தவரை சொத்துக்கு ஆசைப்படுறது, அது அடுத்தவருடைய பிணி, தவறான விஷயம், அரசாங்க தரப்பில் ஏமாத்துறது, இன்கம் டேக்ஸ் கட்டாமல் விடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். dhanusu ராசிக்காரங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்க போகுது. வேலை சார்ந்த விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வேலை மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவீர்கள். வேலை அமைப்பெல்லாம் புதிய வேலைகளை நீங்கள் எடுத்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி அந்த புரோகிராம்லாம் நடைபெறும். தேவையான விஷயங்கள் எல்லாமே முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும், எதை எதை நாம் விட்டுட்டோமோ அதெல்லாம் இப்போ எடுக்கக்கூடிய காலத்தை வந்துடும். இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது எல்லாருக்கும் பொதுப்படையாக இருக்கக்கூடிய தன்மை. அதாவது ஏழரை சனியில் பாதி பாகம் என்று சொல்லக்கூடிய தன்மையும் மீதி பாகம் நன்மை தரக்கூடிய சனியாகவும் தான் இந்த பாகம் இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கறது பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த பாக்கிய பார்வையில் நடக்கையா. நாம் விடுபட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த கனவுகள் நனவாகுமா என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சில பேருக்கு உயர்வான இடத்துக்கும் பெரிய பெரிய போஸ்டிங் தரத்துக்கான அமைப்புகளும், அரசாங்கத்துக்கோ அரசாங்க அரசியல் செயல்பாட்டுக்கோ பெரிய பெரிய போஸ்டிங் அரசியலில் ஈடுபடுறதுக்கு மக்கள் பணி சேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த அர்த்தாசிரம சனியில் தான் கிடைச்சிருக்கு. யோகம் தரக்கூடிய அமைப்பையும் கொடுப்பாரு, சின்ன சின்ன உடல் உபாதையிலும் கொடுப்பாரு. இதை ஏற்று தான் ஆகணும். நம்ம ஒன்றும் கடந்து வந்தாமல் இருக்க முடியாது, கடந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும், என்னையும் உட்படவே சொல்கிறோம். நாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. இந்த சனி பகவான் கொடுக்கும் நவ கிரகங்கள், இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை தான் சனி பகவான் கொடுக்குறாரு. நவ கிரகங்களும் அதான் கொடுக்குது. அதையும் நாம் ஏற்றுத்தரணும். நல்ல பதவிகள், வேலை வாய்ப்பில் இருந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் தேடி வரும் இந்த நேரத்தில் சனி பெயர்ச்சி மூலியமாக வேலை சார்ந்த விஷயமும் அயல்நாடு வெளியூர் பயணமும் வெளிநாடு பயணங்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த பதிவினை காண இருப்பது என்னன்னா, சனி பெயர்ச்சி நம்மளுக்கு 2025 நடைபெறக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி. இதுவரைக்கும் கும்பத்தில் அவருடைய சொந்த வீட்டில் ஆட்சி பெற்று காணப்பட்டார். அவருடைய சொந்த வீடு தான் கும்பத்தினுடைய மகரம் கும்பம் என்று சொல்ற மாதிரி கும்பத்தில் ஆட்சி பெற்றார். அவர் இடம்பெயரக்கூடிய காலம் மார்ச் 29, 2025 அவர் இடம்பெயர்கின்றார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு இடம்பெயர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் எவ்வாறு பலாபலன் கொடுக்க போறார் விரிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னே சனி பகவான்னா என்ன, சனி பகவான் என்னென்ன கொடுப்பார், சனி பகவான்னா யார், இந்த மந்தகன் என்று சொல்லக்கூடியவரும் கர்மகாரகன், ஆயுள் காரகன், நோய்க்காரகன், ஒரு முதலாளித்துவத்திலிருந்து மனிதனுக்கு ஆன்மீக பற்றை, அதாவது நம்மளால எல்லாமே செய்து விட முடியும் அப்படின்ற ஒரு எண்ணத்திலிருந்து இறைவன் தான் நம்மளை வழி நடத்துகிறார் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு மனிதனுடைய எண்ணத்தையும் செயல்களையும் மாற்றி அமைக்கக்கூடியவர் தான் இந்த கர்மகாரகன். இருக்கிற கிரகங்களில் அனைத்தும் கட்டுப்படுத்தும் தன்மை என்று சொல்ற மாதிரி இருக்கிற 9 கிரகத்தையும் அந்த 7 8 கிரகத்தையும் கட்டுப்படுத்தும் தன்மை சனி பகவானுக்கு கொடுத்துருக்காங்க.
சனீஸ்வர பட்டம் பெற்றவர். அதாவது இருக்கின்ற இடத்துல ஏழ்மையாக இருக்கக்கூடிய இடத்துல கூட பெரிய முன்னேற்ற பாதைக்கு அழைத்து செல்லக்கூடிய பாகம் என்று சொன்னால் அது சனி பகவானுடைய தன்மை குறிக்கும். 30 ஆண்டுகள் வாழ்ந்தவர் இல்லை வீழ்ந்தவர் இல்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இறைவன் நம்மளுக்கு கொடுத்த பெரிய பாக்கியம். இறைப்பற்றை மேலோங்கி வைக்கிறதுக்கான அமைப்பு தான் அவருடைய தன்மையே. நம்மை படைத்த இறைவனை நாம் வணங்க வேண்டும், அவ்வளவுதான் அவருடைய கொள்கையே. இறைநாட்டம், நீதி, நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பு, தவறு செய்திருந்தால் தண்டனை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவது. ஒரு மனுஷன் நேர்பாடையில் நம்ம போலனா அவருடைய பார்வை பதிந்தாலோ இல்லை அவர் ஏழரை சனி காலத்தில் கடந்தாலோ இதுவரைக்கும் இருந்து வந்த தோஷங்களோ நிவர்த்திகள் பெறக்கூடிய அமைப்பு தான். அவர் பார்த்தாருன்னா தோஷமெல்லாம் நிவர்த்தி அடையக்கூடிய காலம். இந்த சனி பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் மீனத்தில் அமர்ந்து எவ்வாறு அருள்பாலிக்க போறாரு விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட dhanusu ராசி நேயர்களே, dhanusu ராசிக்கு இந்த 2025 மார்ச் 29 நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? கடுமையான தாக்கத்தை அனுபவிச்சுட்டு இருக்காங்க. வெளியே சொல்ல முடியாத அளவுக்கு என்னென்ன மன இறுக்கங்கள் கொடுக்கணுமோ அவ்வளவுக்கு சோதனைகளை கொடுத்துட்டு இருக்காங்க. எந்தெந்த வழியில சோதனைகள் வரும், எந்தெந்த வழியில பிரச்சனைகளை வரும், தாக்கத்தை நாம் எதிர்கொள்ள முடியுமா எதிர்கொள்ள முடியாத அளவுக்கு நம்மளுக்கு ப்ராப்ளம் தந்துட்டு இருக்குது. இந்த தாக்கமெல்லாம் எப்பொழுது மாறும்னா இறைவன் நம்மளுக்கு மாற்றி தரத்துக்கான அமைப்புகள் வந்து வரும். வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் பெறுவீர்கள். என்னென்ன நடக்கும்? தொந்தரவான விஷயங்களும் இருக்கும், நல்லதும் நடக்கும். தவறான விஷயங்களை முன்னெடுக்காமல் இருப்பது பெரிய புண்ணியம் என்று கூட சொல்லுவேன். லஞ்சம், ஊழல் இதை மாதிரி விஷயத்தில் எந்த காரணம் கொண்டும் தவறு எடுக்காதீங்க. அடுத்தவரை சொத்துக்கு ஆசைப்படுறது, அது அடுத்தவருடைய பிணி, தவறான விஷயம், அரசாங்க தரப்பில் ஏமாத்துறது, இன்கம் டேக்ஸ் கட்டாமல் விடுறது, இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் சற்று கவனத்தை எடுத்துக்கக்கூடிய காலம். அதில் வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் மூலம் 1 2 3 4 பாதங்களும், பூராடம் 1 2 3 4 பாதங்களும், உத்திராடம் ஒரு பாதமும். மூலத்தை பொறுத்த வரைக்கும் சற்று வேகம் அதிகரிக்கிற மாதிரி தெரியும் முதல் ஆரம்பத்தில், அப்புறம் குறைந்து விடக்கூடிய காலமாகும். முதல்ல வேகமாக இருக்கும். அவர் வேலைகளும் அவமானங்களும் சின்ன சின்ன அவமானங்கள் இருக்கதா செய்கிற மாதிரி காமிக்கும். அதுக்கப்புறம் அதிலிருந்து இவங்க விடுபடக்கூடிய காலத்தை கண்டிப்பாக dhanusu ராசிக்காரங்க அனுபவிப்பாங்க. dhanusu ராசிக்காரங்க ஆரம்பத்தில் கொஞ்சம் கடுமையாக இருக்கிற மாதிரி தெரியும். அதுக்கப்புறம் நல்ல மாற்றத்தை கொடுக்கின்ற சனிப்பெயர்ச்சியாக இருக்க போகுது. வேலை சார்ந்த விஷயத்தில் மாற்றத்தை கொடுக்கும். கண்டிப்பாக வேலை மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கின்ற பாக்கியம் பெறுவீர்கள். வேலை அமைப்பெல்லாம் புதிய வேலைகளை நீங்கள் எடுத்து தேர்ந்தெடுக்கிற மாதிரி அந்த ப்ரோக்ராம்லாம் நடைபெறும்.
தேவையான விஷயங்கள் எல்லாமே முன்னெடுக்கக்கூடிய காலமாகவும், எதை எதை நாம் விட்டுட்டோமோ அதெல்லாம் இப்போ எடுக்கக்கூடிய காலத்தை வந்துடும். உறவுகளில் இருந்து விடுபடக்கூடிய காலம். இந்த நேரத்தில் உறவுலேருந்து நாம் தனியாக போகக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரும். உறவுல சின்ன சின்ன சலசலப்பு வரும், மற்றபடியெல்லாம் எந்த தொந்தரவும் கிடையாது. பூராடம், இதுவரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள், ஐயா நான் சொந்த வீட்டு கட்டலாமா வானாமா அப்படின்னு முடிவு பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு, சும்மா மைல்டாக வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நீளம் நிலம் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். பாகுபாடு இல்லாமல் தொடர்ச்சியாக இவங்களுக்கு நல்லது நடக்கிறத பாக்கியம் தொடர்ச்சியாகவே பார்க்கலாம். தொடர்ச்சியாகவே இவங்களுக்கு நன்மை நடைபெறும். எதுவும் தொந்தரவுலாம் விஷயங்கள்லாம் எதுவுமே கிடையாது. திருமண பந்தம் எல்லாம் உறவாகக்கூடிய காலம். இந்த நேரத்தில் திருமண பந்தமோ உறவுகளோ ஏற்படக்கூடிய காலமாகும். குழந்தை பேர் சித்திக்கின்ற காலமாகவும் இந்த காலம் இருக்க போதே. இந்த அர்த்தாசிரம சனியிலையும் சின்ன சின்ன அறுவை சிகிச்சை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் பெற்று தருவாங்க. சின்னதாக உடல் உபாதை, அடிவயிறு பிரச்சனை இதெல்லாம் கொடுக்கும். மற்றபடிலாம் எந்த தொந்தரவும் கிடையாது. அடுத்ததாக உத்திராடம், இடம் விட்டு இடம் மாறுதல். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய தன்மை கண்டிப்பாக உண்டு. வேலை அமைப்பிலும் சரி, வீட்டில் இருக்கும் சரி, ஹவுஸ் ஓனர்லையும் சரி. ஐயா நான் சொந்தமாக வீடு வாங்கிடலாமா, இல்லை நம்ம பேரில் வீடு வாங்கி கட்டிக்கலாமா, இல்லை இடமாவது நம்ம பேரில் குழந்தைகளுக்காவது வாங்கி போடலாமா அப்படின்ற எண்ணம் எல்லாம் இந்த நேரத்தில் உருவாகும். கடன் கொஞ்சம் சற்று அதிகரிக்கிற மாதிரி தெரியும். மற்றபடி பெரிய பிரச்சனைலாம் இல்லை. மூன்று பேருக்கும் சேர்த்தேவே சொல்கிறேன். இந்த அர்த்தாஷ்டம சனி என்பது எல்லாருக்கும் பொதுப்படையாக இருக்கக்கூடிய தன்மை. அதாவது ஏழரை சனியில் பாதி பாகம் என்று சொல்லக்கூடிய தன்மையும் மீதி பாகம் நன்மை தரக்கூடிய சனியாகவும் தான் இந்த பாகம் இருக்கும். தயவு செய்து புரிஞ்சுக்கணும். எல்லா பாக்கியத்தையும் கொடுக்கறது பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த பாக்கிய பார்வையில் நடக்கையா. நாம் விடுபட்டு ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறேன், இந்த கனவுகள் நனவாகுமா என்று சொல்லக்கூடிய அமைப்பும் சில பேருக்கு உயர்வான இடத்துக்கும் பெரிய பெரிய போஸ்டிங் தரத்துக்கான அமைப்புகளும், அரசாங்கத்துக்கோ அரசாங்க அரசியல் செயல்பாட்டுக்கோ பெரிய பெரிய போஸ்டிங் அரசியலில் ஈடுபடுறதுக்கு மக்கள் பணி சேவை என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுவதும் இந்த அர்த்தாசிரம சனியில் தான் கிடைச்சிருக்கு. பெரிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய சிஎம் பதவி முதல் கொண்டே சொல்கிறேன், பிரதமர் பதவி கூட நான் எம்எல்ஏவை இல்லை அரசு ஊழியராக மாறலாம், எனக்கு அரசாங்க பதவி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை சரியான இடத்துல இந்த சனி பகவானால் நல்ல மாற்றத்தை கொடுக்க போகிறார். இந்த வாய்ப்பெல்லாம் தேடி வரப்போது. மக்களுக்காக நாம் சேவை செய்யக்கூடிய பாக்கியம் பெறப்போகிறோம். இது வரைக்கும் உழைப்பு குறைவாக இருந்தால் 12 மணி நேரமும் உழைக்கின்ற பாக்கியத்தை இனிமேல் பெறப்போகிறோம். இது வரைக்கும் 2 மணி நேரம் தான், 6 மணி நேரம் தாங்க உழைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் 12 மணி நேரம் கூட பத்தாது, 24 மணி நேரம் உழைச்சா கூட பத்தாத அளவுக்கு உழைப்பினை தரக்கூடிய பயிற்சியாக இந்த சனி பெயர்ச்சி. இந்த அர்த்தாஷ்டம சனி 4ஆம் இடத்துல இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது. பெரிய அளவுக்குலாம் உங்களுக்கு துன்பம் என்பதெல்லாம் கிடையாது. வேலை வாய்ப்புகளை அதிகரிக்கும். ஏன்னா சனி பகவானும் அதுக்கு குரு பகவானும் அதுக்கேற்ற மாதிரி ஃபேவராக வர்றதால இதெல்லாம் நீங்கள் கடந்து வந்துடுவீங்க, ஈஸியாக கடப்பீங்க. ஒரு ஃப்ரீ மைண்டோடு நீங்கள் கடக்கக்கூடிய காலம் வந்துடும். கடன் பிரச்சனை, நோய் பிரச்சனை எதனா இருந்தால் அந்த பிரச்சனையில் நீங்கள் விடுபடக்கூடிய காலம் வரும். மனசில் இருந்த தேக்கமான எண்ணமெல்லாம் மறைந்துடும். உங்களுக்கான பரிகார ஸ்தலம் என்று சொன்னால் ஒரே ஸ்தலம் தான்.
திருவானைக்காவல், ஸ்ரீரங்கம் அல்லது திருச்செந்தூர் சென்று வர, திருச்செந்தூர் முருகனை பார்க்கும் பொழுதெல்லாம் தீவினைகள் அகலும். ஐயா அவ்வளோ தூரம் கூட என்னால் போக முடியலன்னா இருக்கின்ற இடத்துல திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபடும் போது, சென்னையில் இருக்கிறவங்களுக்கு திருவேற்காடு கருமாரி அம்மனை வழிபடும் போதெல்லாம் அவங்களுடைய தீவினைகள் அனைத்தும் அகலும். திருவேற்காடு கருமாரி அம்மன் பெரிய மகாஸ்தலத்தில் பெரிய ஸ்தலம். அதாவது எப்படி சொல்றதுன்னா பரிகார ஸ்தலத்திலே சென்னையில் அருகாமையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் திருவேற்காடு பரிகார ஸ்தலமாக அமைந்திருக்குது. இல்லை மாங்காடு வெள்ளீஸ்வரர் ஆலயம் சென்று அங்கே வீட்டிற்குரிய சிவபெருமானை பிரதோஷ நாள் வழிபாடை செய்வது மூலமாக இந்த அர்த்தாஷ்டம சனியிலிருந்து நாம் விடுதலை பெறலாம். யோகம் தரக்கூடிய அமைப்பையும் கொடுப்பாரு, சின்ன சின்ன உடல் உபாதைகளையும் கொடுப்பாரு. இதை ஏற்று தான் ஆகணும். நம்ம ஒன்றும் கடந்து வந்தாமல் இருக்க முடியாது, கடந்தே தீரணும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருக்கும் என்னையும் உட்படவே சொல்கிறோம். நாம் ஒன்றும் அவ்வளோ பெரிய ஆள்லாம் கிடையாதுங்க. இந்த சனி பகவான் கொடுக்கும் நவ கிரகங்கள், இறைவன் என்ன கொடுக்குறாரோ அதை தான் சனி பகவான் கொடுக்குறாரு. நவ கிரகங்களும் அதான் கொடுக்குது, அதையும் நாம் ஏற்றுத்தரணும். நல்ல பதவிகள், வேலை வாய்ப்பில் இருந்திருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாய்ப்புகள் தேடி வரும் இந்த நேரத்தில் சனி பெயர்ச்சி மூலியமாக வேலை சார்ந்த விஷயமும் அயல்நாடு வெளியூர் பயணமும் வெளிநாடு பயணங்கள்லாம் நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இந்த ரசாயன உற்பத்தியில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல ஃபேவர் ஃபேவர் ஃபேவர். இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கெல்லாம் ஃபேவர். இந்த வண்டி வாகனங்கள் கொஞ்சம் ரிப்பேர் ஆகும், அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. வாகனத்தில் செல்லும்போது இரவு நேர பயணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். இரவு நேரம் சார்ந்த விஷயங்கள்லாம் எந்த காரணம் கொண்டு எடுக்காதீங்க. தேவையில்லாத பஞ்சாயத்து, தேவையில்லாத விஷயங்களை தலையிடாமல் இருப்பது பெரிய சாலச்சிறந்தது. இந்த வாகனங்கள், வாகனம் சார்ந்த விஷயங்களோ, இந்த டிராவல்ஸ் டிபார்ட்மெண்ட்டை வச்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன முதல்ல உபாதைகள் தரும், அப்புறம் பெரிய லெவலில் நல்லா ஆதாயத்தையும் கொடுக்கும். வண்டி வாகனங்களோ பெரிய மோட்டார் வாகனங்கள் என்று சொல்கிற மாதிரி உதிரி பாகங்கள் தயாரிக்கிறவங்களுக்கெல்லாம் இது நல்ல உற்பத்தி திறனை கொடுக்கும். வேகமான வளர்ச்சி தரக்கூடிய ஆண்டாகவும் இந்த அர்த்தாஷ்டம சனியிலும் கிடைக்கும். சனி பகவானுடைய பார்வை பிறப்பு ஜாதகத்தில் நல்லா இருந்தால் இந்த அர்த்தாஷ்டம சனியில் கூட பெரிய யோகத்தை எல்லாம் பெற்றவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு லம்ப் அமௌண்ட்டு சம்பாதிச்சான் அப்படின்னு சொல்கிறக்கூடிய அமைப்பெல்லாம் இந்த அர்த்தாஷ்டம சனியில் தான் கிடைக்கும். பெரிய பாக்கியம் என்று சொல்லக்கூடிய அவருடைய பார்வை கிடைக்கும் பொழுதெல்லாம் என்னென்ன கிடைக்கணுமோ அனைத்தையும் கொடுத்து தான் போகும். உங்களுக்கான அமைப்பு என்று சொன்னால் அது மிகையே படுத்த முடியாது. அந்த காலமும் நம்மளுக்கு ஏற்புடைய காலமாகவும் இருக்கும். சின்ன சின்ன உபாதைகள் இருக்கும். நேர்மை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கும் போதெல்லாம் பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய ஆனால் ஒன்று சனி பகவானுடைய தொந்தரவான விஷயம், நேர்மையாக இருந்துருங்க போதும். நீதி நேர்மையோடு இருந்தால் நம்மளுக்கான செயல் திட்டங்கள் எல்லாமே வெற்றி கிடைக்கும். தனுசை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் அதிபதியாக வர்றதால் அவர் நாலாம் இடத்துல சம்பந்தப்படும் போது 2க்கும் 3க்கும் என்பது வரவு வரவு சார்ந்த விஷயங்களும் வெளியூர் பயணங்களும் இந்த நேரத்தில் அதிகரிக்கக்கூடிய காலமாகும். ஆலயம் சார்ந்த விஷயங்களோ, திருமணம் சார்ந்த மற்றவங்க குடும்பத்தில் கூடிய சுப நிகழ்ச்சிகள் நடத்துறதுக்கான காலமும் எல்லாமே இருக்கும். ஒரு டஃப் கொடுக்கும். எதை எதையும் செய்ய முடியாமல் நாம் நிறுத்திட்டோமோ அதெல்லாம் செய்யக்கூடிய பாக்கியம் இந்த அர்த்தாஷ்டம சனியில் தொடர்ச்சியாக நம்மளுக்கு தடையை கொடுத்து அதை உடைக்கக்கூடிய தன்மையும் கொடுப்பார். தடையும் கொடுப்பாரு. அந்த தடையை உடைச்ச பிறகு நீங்கள் பெரிய லெவலில் வரத்துக்கான அமைப்புகளும் இந்த நேரத்தில் தேடி வரக்கூடிய காலமாகும் இந்த அர்த்தாஷ்டம சனி.
பிரச்சனையிலிருந்து நாம் விடுபடக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கப்பெறும். ஒரு நல்ல காலம் வருதுறான்னு சொல்லிட்டு நம்ம சொல்லிக்கலாம். கிடைக்காத அமைப்பு எல்லாம் என்னென்ன இருக்குதோ, வேலை வாய்ப்புகளுக்கு கேட்டி வரணும், ஐயா வேலை வாய்ப்பு இல்லை நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணுறது, நான் அரசாங்க உத்தியோகம் செய்யணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அரசியல் உத்தியோகம், அரசாங்க தரப்பு எல்லாமே ஈடுகொடக்கூடிய அமைப்பு இந்த நேரத்தில் கிடைக்கும். நல்ல நிகழ்வுகளும் நடக்கும், சின்ன சின்ன சோதனைகளும் இருக்கும். அந்த நேரத்தில் எல்லாத்தையுமே கடந்து தான் வர்ற மாதிரி நம்மளுக்கு இருக்கும். மேலும் நல்லதெல்லாம் நடக்க முருகப்பெருமானை வழிபடுங்க. திருச்செந்தூர் முருகனையோ அல்லது பழனி முருகனையோ வழிபடும் பொழுதெல்லாம் உங்கள் வாழ்க்கை தரத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் விலகும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.